ما هو الصراط المستقيم؟ قبل أن نبدأ الفيديو.
الحمد لله رب العالمين، وصلى الله وبارك على النبي الأمي وعلى آله وصحبه أجمعين، ما بعد. அல்லாஹுடைய அன்பையும் இரக்கத்தையும் விளங்கிக் கொள்வதற்காக வேண்டி இந்த ஒரு ஹதீஸ் மட்டுமே போதும் என்று நினைக்கிறேன். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் ஜல்ல ஜலாலுஹு மனிதனை எப்படியெல்லாம் பாதுகாத்து அவனை சிறப்புப்படுத்த வேண்டுமோ அந்தனை எல்லா முறைகளையும் அவனை சிறப்புப்படுத்துவதற்காக வேண்டி கண்ணியப்படுத்துவதற்காக காத்து கொண்டிருக்கிறான். அதை கியாமத்து நாளில் தன்னுடைய யதார்த்தமான சூரத்திலே அவன் வந்து நான் யார் தெரியுமா என்று கேட்டுட்டு அன ரப்புக்கும், நான் உங்களோட ரப்பு நல்லா சொல்லுவான். பின்னால் மக்களாகிய எல்லாருமே சொல்லுவார்கள், அந்த ரப்புனா, உண்மையில் நீ எங்களோட ரப்பு தான். ஃபயத்தபிஊனஹு, அல்லாஹ்வை நம்பி போவார்கள். வயுத்ரபு ஸிராத்து பைன ظஹ்ரானை ஜஹன்னம், நரகத்துக்கு மேலால் அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை அல்லாஹ் அங்கே போட்டு விடுவான் மலக்குமார்களை கொண்டு. நபி அவர்கள் சொன்னார்கள், ஃபஅன வ உம்மதி அவ்வல மன் யுஜீஸ், நானும் என்னுடைய உம்மத்தும் தான் முதலாவதாக அந்த க பாலத்தை கடப்போம், கடைசி உம்மத். ஆனாலும் கியாமத்து நாளில் அல்லாஹ் நபியை சிறப்புப்படுத்தி முதலாவதாக அந்த சிராத்துல் முஸ்தகீமை கடந்து போவோம். வலா யதகல்லமு யௌமஇதின் இல்ல ருசுல், அன்றைய நாளில் ரசூல்மார்களை தவிர யாரும் பேச மாட்டார்கள். ஒவ்வொரு ரசூல்மாரும் பேசக்கூடிய வார்த்தை அல்லாஹும்ம சல்லிம் அல்லாஹும்ம சல்லிம், யா அல்லாஹ் என்னையும் என் கூட்டத்தையும் தப்ப வேண்டிய அல்லாஹ். அந்த நாளில் சில மனிதர்களை நரகம் பிடித்து கொள்ளும். வஃபி ஜஹன்னம கலாலீபுன், சில கொக்கிகள் இருக்கும். ஷௌகி சஅதான், ஒரு சஅதான் என்று சொல்லக்கூடிய மரத்துடைய முல்லை போல, அதுக்குன்னு சொல்லி உலகத்தில் உள்ள முல்லை போல அல்ல, அந்த மரத்தை நபி அவர்கள் உதாரணம் சொல்லிட்டு சொன்னார்கள். ஃபஇன்னஹா மிஸ்லு ஷௌகி சஅதான், அந்த முள்ளு மரத்தை போன்றுதான். ஆனால் கய்ர அன்னஹு லா யஅலமு மா கத்ரு இதமிஹா இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர உலகத்தில் வேறு யாருக்குமே அந்த கொக்கியின் அளவு தெரியாது. மனிதர்கள் செய்த பாவத்தோட தௌபா இல்லாமல் போனால் தஹ்தஃபு النَّاسَ பிஅஅமாலிஹிம், அந்த கொக்கிகள் மக்களை கவ்விக்கொள்ளும். ஃபமின்ஹுமுல் மூபக் பிஅமலி, சில மனிதர்கள் அதிலே மாட்டி விடுவார்கள். ஒமின்ஹுமுல் மூஜா ஹ முஜாசா ஹத்தா யுனஜ்ஜா, சில மனிதர்கள் அல்லாஹ்வின் ரஹ்மத்தின் மூலமாக தப்பி விடுவார்கள். என்ன விசேஷம் என்றால், இந்த ஹதீஸில் அடுத்தது நபி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹுவின் இரக்கம் இங்கே காட்டப்படுகிறது. ஹத்தா ஃபரக அல்லாஹு மினல் கதாஇ பைனல் இபாத், அடியார்களுக்கு மத்தியில் தீர்ப்பு சொல்லி முடிந்து விட்டான். وأراد أن يخرج برحمته من أراد من أهل நரகத்துக்கென்றே முடிவு செய்யப்பட்ட சிலர்களை தன் ரஹ்மத்தின் மூலமாக வெளியாக்க நாடுகிறான். யார் அந்த லிஸ்ட்டில் வருவோமோ தெரியா, இதிலையாவது நான் இருக்க வேண்டுமே என்று யாரும் ஆசை வச்சிடக்கூடாது, நரகத்தில் லிஸ்ட்லேயே ஆகிடக்கூடாது. அன்புக்குரிய சகோதரர்களே, அமரல் மலாஇகத ஐ யுஹ்ரிஜு மினன் நார், அல்லாஹ் மலக்குமார்களை பார்த்து ஆர்டர் போடுவான், நீங்கள் நரகத்திலிருந்து வெளியாக்குங்க. யாரை தெரியுமா? மன் கான லா யுஷ்ரிகு பில்லாஹி ஷைஅன் மிம்மன் அராத அல்லாஹு ஐ யர்ஹமஹ். அல்லாஹ் தன் ரஹ்மத்தின் மூலமாக யாரை நாடு வெளியாக்க செல்கிறான் என்றால் எந்த கட்டத்திலையும் அல்லாஹ்க்கு ஷிர்க் வைக்காதவர்கள். எந்த அளவுக்கு என்றால் மிம்மை யகூலு லா இலாஹ இல்லல்லாஹ், யார் லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னார்களோ எந்த ஷிர்க்கும் அவர் உலகத்தில் வைக்கல, எந்த அமலும் செய்யலை, இவரையும் வெளியே போடுங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, இதை வைத்து எங்களுக்கு ஆதரவு இருக்குது. அல்லாஹ் தாலா சுவர்க்கத்துக்கு எப்படியோ ஒரு நாளைக்கு அனுப்புவான், ஆனால் இதிலையாவது நான் இருக்க வேண்டுமே என்று ஆசை வைக்கவே கூடாது. இந்த லிஸ்டிலே வராமல் சுவர்க்கவாதியாக ஆக வேண்டும். ஃபயஅரிஃபூனஹும் ஃபின்னார், மலக்குமார்கள் அந்த மக்கள் யார் என்பதை அறிமுகம் கண்டுகொள்வார்கள். என்ன அடையாளம்? இங்கே பாருங்க, அல்லாஹ் எப்படி விசேஷப்படுத்துகிறாண்டு. யஅரிஃபூனஹும் பிஅஸரி சுஜூத், தலையை நெத்தியை கொண்டு வைத்து உலகத்தில் ஆக மதிப்புக்குரிய அந்த உறுப்பை அல்லாஹுவின் கட்டளைக்காக வேண்டி பூமியில் அடிக்கடி வைத்தார் அல்லவா? எனவே அந்த அடையாளத்தை வைத்து மலக்குமார்கள் விளங்கிக் கொள்வார்கள். தஅக்குலு நாரு மின் இப்னி ஆதம இல்லா அஸர சுஜூத். நபி அவங்க சொன்னாங்க, நரகத்தில் அவனின் பாவத்தின் மூலமாக அல்லாஹ் நரகத்தில் போட்டாலும், சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத், அல்லாஹ் சுஜூது செய்த அந்த நெற்றியை ஒரு நாளும் நரகம் தீண்டாதே. ஹர்ரம் அல்லாஹு அலன் நாரி அன் தஅகுல அஸர சுஜூத், அந்த சுஜூது செய்த இட இடத்தை நரகம் தீண்டுவதை அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான். ஃபயுஹ்ரஜூன மினன் நார், நரகத்திலிருந்து வெளியாக்கப்படுவார்கள். கதிம் துஹிசு, இன்னொரு ரிவாயத்தில் வரும் கதிம் தஹசு, கறிக்கட்டைகள் ஆகினதுக்கு பின்னால் நரகத்தில் இருந்து கருப்பாகி அது ஒரு கறிக்கட்டை போல இருப்பார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, ஃபயுஸப்பு அலைஹிம் மாஉல் ஹயா, ஜீவ நதியுடைய தண்ணியை அல்லாஹ் அவர்கள் மீது ஊற்றி விடுவான். ஃபயன்புதூன மின்ஹு கமா தம்புதுல் ஹிப்பத்து ஃபி ஹமீலிஸ் சைல், வெள்ளம் சுமந்து வருகிற அந்த சரகுகள் உருவாகுவதை போல முளைப்பதை போல இவர்கள் முளைப்பார்கள். எப்படி வெள்ளம் வந்தால் இங்கிருந்து அடிபட்டு எங்கேயோ ஒரு ஊருக்கு போய் அந்த வெள்ளம் தண்ணி வத்தினதுக்கு பின்னால் நிற்கிது, அங்கிருந்து ரெண்டு மூணு நாளில் அவசரமாக புல் வளர ஆரம்பிக்குது. இதை போல் நபி அவங்க சொன்னாங்க, இந்த நரகவாசி அல்லாஹ் நரகத்திலிருந்து போட்டதற்கு பின்னால் இந்த ஜீவ நதியில் இந்த தண்ணி ஊற்றப்படும், அப்படியே முளைத்து வருவார், நல்ல உடம்பாக மாறி வரும். ثم يفرغ الله تعالى من القضاء بين العباد, அடியார்களுக்கு மத்தியில் தீர்ப்பளிக்க ஆரம்பித்து விடுவான். அன்புக்குரிய சகோதரர்களே, முக்கியமான கட்டத்துக்கு வந்துட்டோம். வயப்கா ரஜுலுன், ஒரே ஒரு மனிதர் இருக்கிறார்.
முக்பிலுன் பிவஜ்ஹி அலன் நார், நரகத்தை தன் முகத்தால் முன்னோக்கியவராக இருக்கிறார். வஹுவ ஆஹிரு அஹ்லில் ஜன்னதி துஹூலல் ஜன்னா. அன்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுவர்க்கத்தில் நுழையும் மனிதர்களை ஆக கடைசியாக போகக்கூடியவர்கள். இந்த இடத்தில் கவனமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நான் அந்த மனிதனாக இருக்கக்கூடாது என்று ஒரு நாளும் ஆதரவு வரவே கூடாது. அன்பு நபி அவர்கள் சொன்னார்கள், நரகத்தின் வாயிலிலே அல்லாஹ் நிப்பாட்டி விடுவான். ஃபயகூல், அந்த மனிதர் சொல்லுவார், ஐ ரப்பி, இறைவா, இஸ்ரிஃப் வஜ்ஹி அனின் நார், நரகத்தை விட்டும் என்னை திருப்ப விடு. ஃபஇன்னஹு கத் கஷபனி ரீஹுஹா வ அஹ்ரகனி தகாஉஹா, அதனுடைய அனல் என்னை கரித்து விட்டது, அதனுடைய அந்த அந்த சூடு, அந்த ஜுவாலை என்னை எரித்து விட்டது. யா அல்லாஹ், என் முகத்தை திருப்பி விடு. ஃபயத்உல்லாஹ மா ஷா அல்லாஹு ஐ யத்உவ, அல்லாஹ்ட்ட இப்படி துவா கேட்டுக்கொண்டே இருப்பான். அல்லாஹ் கேட்பான் அடியான பார்த்து, ஹல் அசைத இன் ஃபஅல்து ذلك பிக அன் தஸ்அல கைரஹ். சரி அடியானே, உனக்கு விருப்பம் மாதிரி நான் நரக வாசல்ல இருந்து உன்னை கொஞ்சம் திருப்புகிறேன், நீ வேற ஏதாவது கேட்பியா? ஃபயகூல், அந்த மனிதன் சொல்லுவான், நான் லா அஸ்அலு கைரஹ், யா அல்லாஹ், லா அஸ்அலுக கைரஹ், நான் வேற ஒன்றுமே கேட்க மாட்டேன் யா அல்லாஹ். ஃபயுஅதி ரப்பஹு அஸ்ஸ வஜல்ல மின் உஹூதின் வமவாசிக மா ஷா அல்லாஹ். நிறைய அல்லாட்ட உடன்படிக்கை கொடுப்பான். என்ன நீ நம்பிக்கை இல்லை அல்லாஹ், நான் செஞ்சே ஆகுவேன், நான் வேறொன்றும் கேட்க மாட்டேன், நரகத்து வாசலில் நிப்பாட்டினாயே நரகத்தை எடுத்து என்னை கொஞ்சம் சொர்க்கத்தின் பக்கம் திருப்ப விடையா அல்லாஹ். ஃபயஸ்ரிஃபுல்லாஹ் வஜ்ஹஹு அனின் நார், நரக வாசலில் இருந்தபடி அல்லாஹ் முகத்தை திருப்புவான். இப்போ அவரோட திசை சொர்க்கத்தை பார்த்து இருக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, ஃபஇதா அக்பல அலல் ஜன்னா, சுவர்க்கத்தை முன்னோக்கி அல்லாஹ் நிப்பாட்டுவான். சுவர்க்க வாசல்ல இல்லை, நரகத்தில் இருந்து சுவர்க்க வாசலை பார்க்கறதுக்கு முன்னோக்கி நிப்பாட்டுவான். வரஆஹா, சுவர்க்கத்தை பார்ப்பான். சக்கத மாஷா அல்லாஹு ஐயஸ்குத, கொஞ்ச நேரம் மௌனமாக இருப்பான். சும்மா யகூல், பின்பு சொல்லுவான், ஐ ரப்பி, இறைவா, கத்திம்னி இலா பாபில் ஜன்னா, கத்திம்னி இலா பாபில் ஜன்னா, சுவர்க்க வாசல்கிட்ட என்ன கொண்டு போய் நிப்பட்டையா அல்லாஹ், சுவர்க்க வாசல்கிட்ட நிப்பட்டையா அல்லாஹ். فيقول الله له، الله سلوان، أليس قد أعطيت عهودك ومواثيق لا تسألني غير الذي أعطيتك. நீ இப்படி இப்படியெல்லாம் சொன்னாயே, நான் நரகத்திலிருந்து உன்னை திருப்பினால் நீ கேட்க மாட்டாயன்னு சொல்லி மறுவ திரும்ப கேட்கிறாய். வைலக் யப்ன ஆதம், ஆதமுடைய மகன் எனக்கு நாசாம் உண்டாகட்டும், மா அக்தரக், இவ்வளவு பெரிய ஏமாற்றக்காரனாக இருக்கிறாயே. ஃபயகூல், அவன் சொல்லுவான், ஐ ரப்பி யத்உ அல்லாஹ ஹத்தா யகூல லஹு, திரும்ப அல்லாட்ட சொல்லுவான், துவா கேட்பான், யா அல்லாஹ் கொஞ்சம் சொர்க்கத்துக்கிட்ட என்ன சொர்க்க வாசல்ல என்ன வச்சிடு யா அல்லாஹ். அல்லாஹ் கேட்பான், சரி, ஹல் அசைத இன் அஅதைதுக ذلك அன் தஸ்அல கைரஹ், வேறு ஏதாவது கேட்பியா அடியானே? அவன் சொல்லுவான், லா வஇஸ்ஸதிக், ஒன்றுமே இல்லை சத்தியம் யா அல்லாஹ், ஒன்றுமே கேட்க மாட்டேன். அன்புக்குரியவர்களே, அதனுடைய மகன் நடக்கிற முறை அல்லாஹ் எப்படி நடக்கிறன்னு பாருங்க. லா வஇஸ்ஸதிக், ஒன்றுமே இல்லை சத்தியம், கேட்கவே மாட்டேன் யா அல்லாஹ். ஃபயுஅத்தி ரப்பஹு மா ஷா அல்லாஹு மின் உஹூதின் வ மவாசிக், நிறைய அல்லாஹ்வோட நம்பிக்கை பேசுவான், திரும்ப கேட்க மாட்டேன் யா அல்லாஹ். ஃபயுகத்திமுஹு இலா பாபில் ஜன்னா, சுவர்க்க வாசலுக்கு முன்னால் அல்லாஹ் கொண்டு வந்து நிப்பாட்டுவான். ஃபஇதா காம அலா பாபில் ஜன்னா, சுவர்க்க வாசலுக்கு முன்னால் நின்று கொண்டிருப்பான். இன்ஃபஹகத் லஹுல் ஜன்னா, சுவர்க்கம் அவனை ஈர்ந்தெடுக்கும். அவன் இப்போ சொர்க்க வாசல்ல என்ன இருக்கும் உள்ளுக்கு? நமக்குரியவர்களே, என்ன அப்பமார் உம்மமாராக இருப்பாங்க, மோசமான காட்சிகளாக இருக்கும். இவருக்கு விருப்பமான வாலிபர்கள், பெண்கள், அங்கே சுவர்க்கத்தின் வாசமோ சுப்ஹானல்லாஹ். நபி அவர்கள் ஒரு ஹதீஸில் சொன்னார்கள், ஐநூறு வருடம் ஒரு குதிரை ஓடினால் எவ்வளோ தூரம் ஓடி போகும், அங்கேக்கு சுவர்க்கத்தின் வாசம் வீசுமண்டி. இன்னைக்கு உலகத்தை சுற்றி பார்க்குறதுக்கே சில மாதங்களில் சுற்றி பார்க்கலாம் அது குதிரையில் எவ்வளோ தூரம் சுவர்க்கத்தின் வாசம் அடிக்கும். இவனை அல்லாஹ் சுவர்க்கத்தின் வாயல்லே நிப்பட்டி விட்டால் ஃபரஆ மா ஃபீஹா மினல் கைரி வஸ்ஸுரூர், நிறைய சந்தோஷங்களான நல்ல நலவுகளை கண்டு கொண்டிருப்பார். ஃபயஸ்குத்து மாஷா அல்லாஹ் ஐயஸ்குத்த, கொஞ்ச நேரம் மௌனமாக இருப்பார். தும்ம யகூல் ஐ ரப் அத்ஹில்னி அல் ஜன்னா, யா அல்லாஹ் என்னை கொஞ்சம் சொர்க்கத்துக்கு அனுப்பு யா அல்லாஹ். فيقول الله تعالى, الله كيفان، أليس قد أعطيت عهودك ومواثيق ألا تسأل غير ما أعطيت. நீ சொன்னா இதை ஒன்றுமே கேட்க மாட்டாய், எப்படி உடன்படிக்கையெல்லாம் தந்த ஒயில கேபன ஆதம், உனக்கு கேவலம் நாசம் உண்டாகட்டும், மா அக்தரக், ஏ ஒரு நீ ஏமாற்றக்காரனாக இருக்கிறாய். ஃபயக்கூல், அவன் சொல்லுவான், ஐ ரப்பி, அப்படியா? அவனோட டிமாண்டையும் அங்கே காட்டுவான். ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அப்படி என்ன பிரச்சனை இல்லை, உன்னோட ஒரு மூதேவியா என்ன ஆக்கு அல்ல. எப்போ இது நரகத்தின் வாயலில் அல்லாஹ் அவனை நிப்பாட்டி அதாபை நிப்பாட்டி விட்டு வெளியெடுத்து அல்லாஹ் அவனை நிறுத்தியதற்கு பின்னால் முதல் கட்டம். ரெண்டாவது கட்டம் கெஞ்சி கதறி முகத்தை சொர்க்கத்தின் பக்கம் திருப்ப சொன்னான். அங்கேயும் பல உடன்படிக்கை கொடுத்தான். திரும்ப சொர்க்கத்தின் வாசலிலே கொண்டு வந்து நிப்பட்ட சொல்லி அங்கேயும் நிப்பாட்டினதுக்கு பின்னால் நாலாவது கட்டம் சொர்க்கத்துக்குள்ளால் அனுப்புற வேண்டுவான். அன்புக்குரிய சகோதரர்களை, சொல்லிட்டு அவனோட ரோஷத்தை பேசுவான், அல்லாவோட டிமாண்டை பேசுவான். இல்லை அகூனன் அஷ்கா ஹல்கிக், உனக்கு ஏலாட்டி பிரச்சனை இல்லையா அல்லாஹ், நான் உன்னோட படைப்புகளை ஒரு மோசமான மூதேவியாக இருக்கிறேன் என்று சொல்லிட்டு ஃபலா யஸாலு யத்உல்லாஹ ஹத்தா யத்ஹக அல்லாஹு அஸ்ஸ வஜல்ல மின். அல்லாஹ்ட்ட துவா கேட்பான், கடைசிக்கு அல்லாஹ் அவனை பொருந்தி கொள்வான். ஃபஇதா தஹிக அல்லாஹு மின், அல்லாஹ் அவனை பார்த்து சிரித்து பொருந்தி கொண்டதற்கு பின்னால் கால் உத்ஹுலில் ஜன்னah உத்ஹுலில் ஜன்னah, சொர்க்கத்துக்குள்ளே போவப்பா அனுப்பிவிடுவான். ஃபைதா தஹலஹா, உள்ளுக்கு போனதுக்கு பின்னால் அன்புக்குரிய சகோதரர்களே, உலகத்தில் எனக்கு ஒரு ஆசை செய்யணும் சொல்லிக்கொள்ள இயலாம், அல்லது எழுதி கொடுக்கணும் எல்லாரும் பார்த்துருவாங்க. கல்புல ஒவ்வொரு மனிதன் ஆசைகளும் பல கோடி விதத்தில் இருக்கும். அதனால தான் மனிதனுக்கு அங்கே எல்லாம் எழுதி தர சொல்லலை, ரிசப்ஷனில் மார்க் பண்ணி எடுக்கிற மாதிரி சொல்ல சொல்லலை, சொல்ல சொல்ல எழுதுகிற அதெல்லாம் உலகத்தில் அங்கே வச்சுக்கிற சிஸ்டம் உலகத்தில் கண்டுபிடிக்கப்பட மாட்டாது. அன்புக்குரிய சகோதரர்களே, ஏன் மனிதனுக்கு கஷ்டம் வரக்கூடாது என்று அல்லாஹ் எதிர்பார்க்குறான். அல்லாஹ் அவனை பார்த்து சொல்லுவான், தமன்னா தமன்னா, அடியானே நீ ஆசைவை, உனக்கு விருப்பமானது கல்வால நீ நினை, உனக்கு அது கிடைக்கும். சகோதரர்களே, என்ன விளங்கணுமெண்டா எனக்கு இது முதலாவது சொர்க்கம் போகிறவருக்கு அல்ல, சொர்க்கத்துக்கே போகிறவருக்கு அல்ல, நரகத்தில் மாட்டிப்பட்டு அந்த லிஸ்டில் இருந்து அங்கிருந்து தப்பி கடைசியாக வரக்கூடிய ஒரு மனிதர், சில ஹதீஸில் வருது, அது ஒரு மனிதர் என்றால் கடைசியாக போகக்கூடிய ஒரு கூட்டத்துக்கு எங்கே கொண்டு வந்து நல்லா வச்சான் அவனை. அல்லாஹ்வோட இறக்கத்தை நாங்கள் விளங்கணும். ஃபயஸ்அலு ரப்பஹு வயதமன்னா, அல்லாட்ட கேட்பான். இப்போ மனசால நிறைய ஆசை வைப்பான், எனக்கு அது வேணும் இது வேணும். உலகத்தில் எப்படியெல்லாம் யோசிக்கிறோம். அன்புக்குரியவர்களே, ஒரு மனிதனுடைய ஆசைகள் முடிந்து போறன்றது அது மௌத்து வரைக்கும் தான், மௌத்தாகும் வரைக்கும் முடியாது. அதுதான் யதார்த்தம். எப்போ கேட்டாலும் இதோ கல்புல யோசிச்சு கொண்டு இருப்பார், அதை அடையணும் இதை அடையணும். எந்த அளவுக்கு யோசிப்பார் என்றால், ஹத்தா இதன் கதஅத் பிஹில் அமானியு, அவனின் எண்ணங்கள் ஆசைகள் மேலெண்ணங்கள் எல்லாம் முடிந்துவிடும். அது லேசில்லை, எல்லாத்தையும் யோசிச்சிருப்பான். அல்லாஹ்வோட இறக்கத்தை பாருங்க, அல்லாஹ் அவனுக்கு ஞாபகப்படுத்தி கொடுப்பான். இன்னல்லாஹ லயுதக்கிருஹு மின் கதா வகதா, அடியான நீ இதை மிஸ் பண்ண, இதை யோசி இதை யோசி, எல்லாத்தையும் அல்லாஹ் அவனுக்கு ஃபுல்லாக சிந்திக்க வச்சு அதெல்லாம் அவனோட விருப்பம் மாதிரி கேட்டு கல்வியில் ஆசை வச்சதற்கு பின்னால், அடியானே இந்த சொர்க்கம் தாலிக லக வ மிஸ்லுஹு மஅ, இதை போல் உனக்கு ஒன்றும் இருக்குது. அன்புக்குரியவர்களே, அபு சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ் வந்திருக்குது, வ அஷரத்து அம்சாலிஹி மஅ, உனக்கு இது போல பத்து மடங்கு இருக்குது அடியானே. நாங்கள் இதை வச்சு அல்லாஹ்டா அன்பை இறக்கத்தை விளங்கணும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் அன்பை நாங்கள் விளங்காமல் இன்றைக்கி மிஸ் பண்ணி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் அவனின் ரஹ்மத்தை மூலமாக அடைய வேண்டிய நலவுகளை அடையாமல் மிச்சம் தூரம் போய் கொண்டிருக்கிறோம். எனவே இந்த ஹதீஸை மூலமாக வாழ்க்கையில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனின் இரக்கத்தை உலகத்திலே புரிந்து வாழ்க்கையில் மௌத்துக்கு முன்னால் அவனின் பொருத்தத்தை அடைந்த நல்லோர்கள் கூட்ட.